ஓடிபியை மிகப்பெரிய சேஃப்டி செக்யூரிட்டி சிஸ்டமாக பார்க்கப்பட்ட நிலையில இப்போ ஓடிபி கேட்காமலேயே பணத்தை திருட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் பதினஞ்சு அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு.
Scammers are targeting your SIM card to steal your money.
O T P share பண்ணாதான் மோசடி கும்பலால் நம்ம அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தை திருட முடியும். ஸோ ஓடிபி ஷேர் பண்ணலன்னா நம்மளாம் சேஃபு. ஸோ எந்த தருணத்துலையும் ஓடிபி ஷேர் பண்ணிடாதீங்க அப்படின்னு ஓடிபியை மிகப்பெரிய சேஃப்டி செக்யூரிட்டி சிஸ்டமாக பார்க்கப்பட்ட நிலையில இப்போ ஓடிபி கேட்காமலேயே பணத்தை திருட ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்தில் மும்பையை சேர்ந்த ஒரு நபர் ஓடிபி ஷேர் பண்ணாமலே நாலு லட்சம் ரூபாய் இழந்திருக்கார். இது ரிலேட்டடாக கவர்மெண்டே எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ லேட்டஸ்டாக இப்போ இதுக்கு முன்னாடி சிம் கார்டை வச்சு ஏமாத்துவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். sim swap scam நடந்துகிட்டு இருக்கு, அலர்ட்டா இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன் சென்னையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சென்னையில ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல அதை வந்து பண்ணாங்க. பண்ணி இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் திருடினாங்க. ஸோ அப்படிலாம் நம்ம பார்த்த நிலையில இப்போ புதுசா eSIM ஸ்கேம் வந்து நடக்கிறதா அரசே எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன ஸ்கேம், எப்படி பண்றாங்க, யாரை டார்கெட் பண்ணுவாங்க, நம்ம எப்படி சேஃபா இருக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ நம்ம இந்த eSIM ஸ்கேம் பத்தி பேசுறோம். ஆனா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே டெலிகாம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இந்த eSIM ஸ்கேம் ரிலேட்டடா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அவேர்னஸ் வீடியோ. அந்த வீடியோவை கட்டாயம் பாருங்க.
Scammers are targeting your SIM card to steal your money. Fraudsters pose as customer care executives, offering features like an eSIM. They ask for a code via S M S. Sharing the code gives scammers control of your phone number, allowing them to access your bank accounts and take loans in your name. How to protect yourself? Contact your mobile network provider directly. Never share codes or personal information over the phone or S M S. Be cautious of unsolicited calls. Inform your mobile network provider, police, and report to Sanchar Saathi portal and app. Stay vigilant and protect your personal information to safeguard your money and identity.
So video பார்த்துருப்பீங்க. இதுதான் eSIM ஸ்கேம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு கஸ்டமர் கேர்லேருந்து கால் பண்ணி நாங்கள் உங்களோட நீங்கள் என்ன சர்வீஸ் ப்ரொவைடர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் பேரை சொல்லி நாங்கள் கஸ்டமர் கேர்லேருந்து கால் பண்ணுறோம், நீங்கள் eSIM ஆக்டிவேட் பண்ணுறீங்களா, இசிம்ல இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை கன்வின்ஸ் பண்ணிவிட்டு ஃபேக்கான லிங்க் அனுப்பி உங்களை கிளிக் பண்ண வைப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணாலே நீங்கள் உங்கள் மொபைலில் போட்டிருக்கிற சிம் கார்டு வந்து டீஆக்டிவேட் ஆகிடும். அந்த செகண்ட் நீங்கள் வச்சிருக்கிற அதே மொபைல் நம்பரில் eSIM ஆக்டிவேட் ஆகிடும். பட் அந்த இசிம்மை யார் ஆக்சஸ் பண்ணுவான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்கேமர் கும்பல், மோசடி பண்ணுற கும்பல் ஆக்சஸ் பண்ணும். ஸோ அந்த செகண்ட்ல இருந்து நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணுறீங்க இல்லையா, அந்த செகண்ட்ல இருந்து உங்களோட சிம் கார்டோட மொத்த கண்ட்ரோலும் அவன்கிட்ட போயிடும். ஸோ உங்களுக்கு வர ஓடிபிஸ் அந்த அதுக்கப்புறம் என்ன வேணாலும் அவனால் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். அப்படிதான் eSIM ஸ்கேம் நடக்கிறதா அரசு எச்சரிக்கை கொடுத்துருக்கு. சரி, இப்போ இந்த சிம் கார்டை வச்சு இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி சிம் ஸ்வாப் மோசடின்னு ஒன்று பார்த்தோம். அந்த சிம் ஸ்வாப் மோசடி அப்படின்னா என்ன அப்படின்னா, திடீர்னு நம்ம மொபைலில் வந்து நெட்வொர்க் கட் ஆகிடும், இல்லை சிக்னல் இருக்காது, யாருக்கும் கால் போகாது, நமக்கு இன்கமிங்கும் வராது. ஸோ இப்படி இருக்கிற தருணத்தில் நம்ம என்ன நினைப்போம், மேபி நெட்வொர்க் இஷ்யூவாக இருக்கும், அந்த சம்மந்தப்பட்ட சர்வீஸ் ப்ரொவைடரோட நெட்வொர்க் இஷ்யூவாக இருக்கும்னு அசால்ட்டாக இருப்போம். ஆனால் அப்படி அசால்ட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம அலர்ட் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா அந்த டைம்ல தான் என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் சிம்முக்கா பதிலாக இன்னொரு சிம் வாங்கிடுவாங்க. ஸோ உங்களோட பர்சனல் டீட்டெயில் ஆல்ரெடி அந்த உங்களை டார் யார் டார்கெட் பண்ணியிருக்காங்களோ அவங்கள்ட்ட இருக்கும், ஆல்ரெடி கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வச்சு உங்களுக்கு தெரியாமலேயே உங்களோட ப்ரூஃப்ஸை சப்மிட் பண்ணி உங்களோட சிம் கார்டு அதே நம்பரில் அவங்க வேற ஒரு சிம் கார்டு வாங்கிடுவாங்க. மேபி சிம் டேமேஜ்னு சொல்லியோ எதையாவது சொல்லி வாங்கிடுவாங்க. அதை எப்படிப்பா இப்போ சிம் கார்டு வாங்குறதுக்கே ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்கே, ஆதார் கார்டு கொடுக்கணும், ஐடி ப்ரூஃப் கொடுக்கணும், எல்லாமே அவங்க கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. உங்களை எப்படி டார்கெட் பண்ணி எப்படி ஏமாத்தினா என்னென்ன டீட்டெயில் க எடுக்க முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பாக எடுத்துருவாங்க. இப்போ நார்மலாக எடுத்துக்கோங்களேன், மேபி நீங்கள் வந்து ஒரு படத்துக்கு டிக்கெட் புக் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த டைமில் உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்பி அந்த லிங்க்ல புக் பண்ணால் உங்களுக்கு ஏதாவது ஆஃபர் கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆட் உங்களுக்கு புஷ் பண்ணுறான்னு வைங்க. அப்போ நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணுவீங்க இல்லையா? கிளிக் கிளிக் பண்ணி உங்களோட பர்சனல் டீட்டெயில் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கொடுப்போம் இல்லையா? அப்படி கூட அவங்க வந்து டேட்டா கலெக்ட், ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு இந்த மோசடி பண்ணுற கும்பல் உங்களை டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்னா எப்படி வேணாலும் ஏமாற்றுவாங்க. ஸோ உண்மையிலேயே ஒரு சிம் கார்டு வாங்குறது இல்லை டேமேஜ் ப சிம்மை சேஞ்ச் பண்ணுறதுன்றது இப்போ நார்மல் கிடையாது. ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும் அந்த அளவுக்குலாம் இப்போ கொண்டு வந்துட்டாங்க சில சர்வீஸ் ப்ரொவைடர். அந்த சேஃப்டி மெத்தடையுமே இவங்க வந்து உடச்சி ஸ்கேம் பண்ணுறாங்கன்னா பார்த்துக்கோங்க. நடக்காம கவர்மெண்ட் அலர்ட் பண்ணாது. ஸோ நடக்கிறதுனால தானே அலர்ட் பண்றாங்க. ஸோ அதையுமே நம்ம கன்சிடர் பண்ணணும். நொய்டால ஒரு சம்பவம் நடந்துச்சு. மோகன்லால் அப்படின்ற நபர் வந்து தன்னோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து ஆறரை லட்சம் ரூபாய் யூபிஐ மூலமா ஏமாற்றப்பட்டதா கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தார். ஆனா அவர் கம்ப்ளைண்ட்ல ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, என்கிட்ட ஸ்மார்ட் போனே இல்லாத சுச்சுவேஷன்ல எப்படி என்னோட அக்கௌண்ட்ல இருந்து அதுவும் யூபிஐ மூலமா போச்சுன்னு கேள்வி கேட்டிருந்தார். அதுக்கு இந்த மோசடி சிம் ஸ்வாப் மூலமா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அதாவது சம்பந்தப்பட்டவரோட சிம் கார்டோட டூப்ளிகேட் சிம் வாங்கி பழைய சிம் கார்டை டீஆக்டிவேட் பண்றாங்க. டீஆக்டிவேட் பண்ணதும் ஓடிபி எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கிற சிம் கார்டுக்கு தான் வரும். அதாவது ஸ்கேம் கும்பல்கிட்ட இருக்கிற சிம் கார்டுக்கு தான் வரும். ஸோ அது மூலமா யூபிஐ ஆப்ல லாகின் பண்ணி ரொம்ப ஈஸியா பணத்தை திருடி இருக்காங்க அப்படின்னு காவல்துறை விளக்கம் கொடுத்திருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சென்னை சம்பவம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சென்னையில் இருக்கக்கூடிய அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த அஞ்சு அக்கௌண்ட்டுக்குமே தனித்தனி சிம் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த சென்னை சம்பவத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் திருடப்படுது. ஸோ அதிர்ச்சியான ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் வந்து சம்மந்தப்பட்ட பேங்க்கை கான்டாக்ட் பண்ணுறாங்க. பட் பேங்க்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் பக்காவா ஓடிபியை போட்டு பணத்தை எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஸ்கேம் கும்பலா என்னன்னு எங்களுக்கு தெரியல, ஆனால் ஓடிபி போட்டு தான் பணத்தை எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் அவ்வளோ செக்யூரிட்டியாக அதை வந்து கன்சல்ட் பண்ணி ரன் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஓடிபியை யார் ஷேர் பண்ணியிருப்பா அப்படின்னு சந்தேகம் வருது. ஸோ அடுத்த கட்டமாக அவங்க சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. So Chennai cyber crime department வந்து இன்வெஸ்டிகேஷனை தொடங்குறாங்க. பணம் எங்கே போயிருக்கு அப்படின்றத செக் பண்ணுறாங்க. அப்படி செக் பண்ணும்போது அந்த இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் பதினஞ்சு அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு. ஸோ அந்த பதினஞ்சு அக்கௌண்ட்டுமே வெஸ்ட் பெங்கால் சைடில் இருக்கக்கூடிய பகுதியை சேர்ந்த அக்கௌண்ட் தான் அப்படின்றது கண்டுபிடிக்கப்படுது. ஸோ உடனே அந்த பேங்க் அக்கௌண்ட்லாம் ரிஜிஸ்டர் ஆகிருக்கிற அட்ரஸ்க்கு நேரில் போய் செக் பண்ணால் அந்த அட்ரஸ் எல்லாமே ஃபேக்கான அட்ரஸ் ப்ரூஃபை கொடுத்து தான் பேங்க் அக்கௌண்ட்டே தொடங்கப்பட்டிருக்குன்றது தெரிய வருது. அப்புறமா அந்த அக்கௌண்ட் நம்பர் ரிலேட்டடாக A T M transaction and A T M சிசிடிவியை வச்சு குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அஞ்சு பேரும் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்கள்ட்ட இருந்து பதினாலு செல்ஃபோனு, நூற்றி அஞ்சு சிம் கார்டு, நூற்றி ஐம்பத்தி நாலு debit card, இருபத்தி ரெண்டு ஃபேக்கான பேன் கார்டு, நூற்றி இருபத்தெட்டு ஆதார் கார்ட்ஸ்னு நிறைய டாக்குமெண்ட்ஸை பறிமுதல் செஞ்சாங்க. ஸோ அவங்கள்ட்ட இது எப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் இந்த பேங்க் டிரான்சாக்ஷனுக்காக அஞ்சு சிம் கார்டு வாங்கியிருக்காங்க. அதுல ஒரு சிம் கார்டு வந்து ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபுக்கெல்லாம் சேலரி போடுற அக்கௌண்ட்டுக்கானது. ஸோ நாங்கள் அதை டார்கெட் பண்ணி அந்த சிம் கார்டோட டூப்ளிகேட் சிம் கார்டு வாங்கி, அதாவது அவங்களோட மெயில் ஐடியை, ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்தோட மெயில் ஐடியை ஹேக் பண்ணி தான் இதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த மெயில் ஐடியோட ஆக்சஸ் கிடைச்சதுக்கப்புறம் இந்த டீட்டெயில் தெரிய வருது. ஸோ அந்த பர்டிகுலர் சேலரி போடுற அந்த அக்கௌண்ட்டுக்கான சிம் கார்டோட டூப்ளிகேட் சிம் கார்டு வாங்கி நாங்கள் இதை பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்ததா சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்லேருந்து விளக்கம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே இந்த sim swap ஸ்கேம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் இப்போ இ சிம்மை வச்சு ஸ்கேம் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ டூப்ளிகேட் சிம் வாங்குறது, sim swap மோசடியாவது டைரக்டாக போகணும், சிம் கார்டை வாங்கணும் அப்படின்லாம் ப்ராசஸ் இருக்கும். பட் eSIM scam வந்து அந்த கும்பல் எங்கேயுமே போக தேவையில்ல. ஜஸ்ட்டு சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி உங்களை வந்து ஒரு கால்லையோ இல்லை எஸ்எம்எஸ்லையோ எப்படியோ உங்களை ஏமாற்றி அவங்க அனுப்புகிற ஒரு லிங்கை கிளிக் பண்ணி மேபி அந்த அது மூலமாக ஏதாவது கோடு வந்துச்சு அப்படின்னா அந்த கோடை உங்கள்கிட்டேருந்து அவன் வாங்கணும். அதுதான் அவனுக்கு பெரிய டாஸ்க்கு. ஸோ அதை பண்ணிட்டான் அப்படின்னா நம்ம பல நாளாக சொல்கிறது தான், ஏடிஎம்ல இருக்கிற நம்பரை ஷேர் பண்ணாதீங்க, ஓடிபியை ஷேர் பண்ணாதீங்க அப்படின்றது தான். அதே மாதிரியான ஒரு மெத்தட் தான். பட் இது ரொம்ப சின்ன டைம்லயே இந்த மொத்த ஸ்கேமும் நடந்துருது. ஏன்னா eSIM ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்கள்கிட்ட உங்க டம்மி சிம் கார்டு தான் இருக்கும், அது ஒர்க் ஆகாது. பட் உங்க நம்பரா அவனோட ஆக்சஸ் எடுத்திருப்பான், அவன்கிட்ட இருக்கும் எல்லா ஆக்சஸுமே. உங்களுக்கு கால் வரதுன்றதும் அவனுக்கு தான் வரும், எஸ்எம்எஸ் வரதும் அவனுக்கு தான் வரும். ஸோ அதனால தான் கவர்மெண்ட் வந்து இது ரொம்ப சீரியஸாக எடுத்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. மும்பையில் தான் சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்கே மும்பை சேர்ந்த ஒரு நபருக்கு வந்து திடீர்னு ஒரு கால் வந்திருக்கு. இந்த மாதிரி eSIM ஆக்டிவேட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க, இ சிம்லாம் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது, ஸோ இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதாவது மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கே உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. அவர் ஓகேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு லிங்க் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க.
அந்த லிங்கை கிளிக் பண்ணி சில விஷயங்களை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் காலும் வச்சுட்டார். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ அன்னோன் நம்பர்லேருந்து கால் வந்திருக்கு. கால் பேசி முடிச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இவரோட ஃபோன் வந்து நெட்வொர்க் வந்து கட் ஆயிருக்கு. இவரால் எதுவுமே பண்ண முடியல. ஸோ உடனே இவர் என்ன பண்ணுறாரு, வேற ஒரு நம்பர்லேருந்து ஆல்ரெடி அவர் கால் வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. உடனே அவர் வந்து வேற ஒரு நம்பர்லேருந்து பேங்குக்கு கால் பண்ணி இவரோட ஏடிஎம் கார்டு, யூபிஐ எல்லாத்தையுமே பிளாக் பண்ண சொல்றாரு. எனக்கு சஸ்பீசியஸாக இருக்கு அப்படின்றதுனால அதை பிளாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பேங்க்லேருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆல்ரெடி உங்க அக்கௌண்ட்ல இருந்த நாலு லட்ச ரூபாய் திருடு போயிடுச்சு, நாலு லட்ச ரூபாய்க்கான டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு அப்படின்றத சொல்றாங்க. ஸோ இப்போ காவல்துறை தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு கேப்ல அவங்க அனுப்பின ஒரு லிங்கை வந்து இவர் கிளிக் பண்ணியிருக்காரு. அதுல அந்த கிளிக் பண்ண மொமெண்டம்ல இவரோட கண்ட்ரோல் எல்லாமே, இவரோட சிம் கண்ட்ரோல் எல்லாமே அந்த கும்பலுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க இந்த டிரான்சாக்ஷனை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுத்துருக்காங்க. கண் சிமிட்டுற நேரத்துக்குள்ள நாலு லட்ச ரூபாய் காணாம போயிடுச்சு அப்படின்னா ஒருத்தருக்கு எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். ஸோ இது உங்களுக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னா மறுபடியும் அதே திரும்ப அதே ஒரு கவனம் தான். உங்களுக்கு வர ஓடிபி யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. அன்னோன் நம்பர்லேருந்து கால் வந்து ஏதாவது சிம் ஆக்டிவேஷன், கேஒய்சி அப்டேட் பண்ணணும், eSIM activation அப்படின்லாம் பேசுகிறாங்க அப்படின்னா தயவு செய்து நம்பாதீங்க. மேபி நீங்கள் கஸ்டமர் கேருக்கே கால் பண்ணும்போது அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதை வெரிஃபை பண்ணுங்கள். ஸோ வெரிஃபை பண்ணாமல் எந்த விதத்துலையும் நீங்கள் வந்து உங்களோட சீக்ரெட் கோடையோ இல்லை வேறு ஏதாவது அப்ளிகேஷன் ஆக்சஸையோ, இப்போது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் ரிமோட் ஆக்சஸ் அப்ளிகேஷன் ஸ்கேம் கூட பார்த்துருக்கோம். அதுக்குமே அவங்க சொல்கிற அப்ளிகேஷனை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா அந்த கோடை கொடுத்தாதான் அவங்களால ஆக்சஸ் பண்ண முடியும். சும்மா இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே, இப்போ செய்தியில் வர்றது எல்லாமே நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே ஆக்சஸ் எடுத்துருவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் ரியாலிட்டி என்னவா இருக்கும்னா, அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்போது தான் அது அவனுக்கு கிடைக்கும். ஸோ அதில் ரொம்ப தெளிவாக இருங்க. எந்த விதத்துலையும் அன்னோன் நம்பர்லேருந்து வர்ற காலுக்கு உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எதையுமே ஷேர் பண்ணாதீங்க.